அடிப்படை உறுப்பினர் நீக்கப்பட்டு விட்டார் நடவடிக்கை எடுக்கப்பட்டு அதனால அந்த கட்சியில் சேர்த்துவதற்கு எந்த வித வாய்ப்பும் இல்லை அவரை தான் கேட்க போய் கேளுங்க சார் இது அடிப்படை நல்லா பொதுக்குழு எடுக்கப்பட்ட முடிவு அவர் எடுக்கப்பட்ட முடிவு இல்லை ரெண்டாயிரத்தி ஐநூறுக்கும் மேற்பட்ட பொதுக்குழு உறுப்புகளில் ஒன்றாகக்கூடி சென்னையிலேயே அவர்கள் இந்த இயக்கத்திற்கு துரோகம் அளித்த காரணத்தினால் அந்த சென்னையில் கூட்டப்பட்ட அந்த பொதுக்குழுவில் எடுக்கப்பட்ட நடவடிக்கை கூட அவர்கள் எல்லாம் தலைவர்கள் அவர்கள தலைவர்கள் என்னங்க ஒன்பாக இருக்குது ராமதாஸில் எங்கள் அணியில் இல்லையே அன்புமணி அன்புமணியெலாம் அப்படி சொல்லவே இல்லை தவறான கருத்து செய்யும் அவர் சரதகுமார் ஏங்க அவரே தலைவர் கட்சி கட்சிக்கு தலைவர் சொன்னீங்களா கேள்வி கேட்டீங்களா பரவாயில்ல கட்சியில் ஆயிரத்தி எட்டு பேர் இருக்கிறாங்க அந்த கட்சி வளர்வதற்காக கட்சியில் இருக்கிற உறுப்பினர்கள் ஆர்வமாக செயல்பட வேண்டும் அந்த கருத்தை சொல்லுவாங்க ஒவ்வொரு கட்சியிலையும் சொல்லுவது தானே அப்பதானே தொண்டை உற்சாகமாக பாடுபடுவாங்க எங்களுடைய அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் நான் ஏற்கனவே பலமுறை சொல்லிட்டேன் அதிமுக தான் ஆட்சி அமைப்பேன் சார் என்ன தொடங்கலை சார் நான் அதாவது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மற்ற கட்சியோட பேச்சுவார்த்தை நடத்தி இறுதி செய்யப்பட்ட பிறகு உங்களுடைய தொலைக்காட்சியினர்களையும் பத்திரிகை அழைத்து நிச்சயமாக அதற்கு பேட்டி கொடுக்கணும் நிறைய கட்சி இருக்கு அதனால இப்படி ஓபனாக பேச முடியுமா எது எது பேசணுமோ அதை தான் பேச முடியும் தொடர்ந்து ஸ்டாலின் அவர்கள் வந்து இந்த பெண்களுக்கு பாதுகாப்பு இருக்கு அப்படின்னு தொடர்ந்து இப்ப கூட மகளிர் மாநாட்டில் பேசிட்டு இருக்காரு ஆனா நேற்று கூட வந்து சென்னையில வந்து ஒரு குடும்பத்தையே வந்து வெட்டி இன்றைக்கும் நடந்திருக்கு இப்ப நான் வரும்போது ட்யூட் போட்டு தான் வந்திருக்கேன் நடக்குதுங்க ஒரு நாள் ரெண்டு நாள் நடக்கல தினந்தோறும் தமிழகத்தில் பாலியல் சீட்டம் நடந்து கொண்டே தான் இருக்குது இந்த ஆட்சியில் கண்டுகொள்ளவே இல்லை அதுக்கு நான் நடவடிக்கை எடுக்கல எனக்கு ஸ்டாலின் பேசுறாரு உங்க பத்திரிகை உடனே தானே வருது அந்த செய்தி வச்சுதான் நாங்க சொல்றோம் இன்றைக்கும் நடந்திருக்குதாக செய்தி வந்திருக்கிறது செய்தி அடிப்படையில் அப்புறம் நாலு மாசத்துக்கு பத்திரிகையில் என்ன சொன்னீங்க எடப்பாடி பழனிசாமி கடையை விரிச்சு வச்சிட்டு யாரும் வளையினுங்க கூட்டணி வந்தவர் என்ன சொல்றீங்க ஆகா இது அழுத்தம் கொடுத்து வந்து சொல்றீங்க இதெல்லாம் வேண்டும் என்ற திட்டமிட்டு எதிர்கட்சிகள் அவதூறு பிரச்சாரத்தை பறிப்பிடலாம் ஒன்றும் நடக்காது தெளிவாக நாங்கள் பேட்டியே கொடுத்துட்டோம் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் அங்கே வந்து முதற்கோட்டா தேர்தல் நடைபெற்ற அந்த மதுராந்தம் கூட்டத்தில் வந்து அழகாக பேசினார் அந்த கூட்டம் முடிந்த பிறகு நாங்கள்லாம் எங்களுடைய கூட்டணி கட்சி தலைவர்கள்லாம் ஒன்றாக இணைந்து அற்புதமான பேட்டி கொடுத்தோம் உங்கள் தொலைக்காட்சியெல்லாம் வந்திருக்கிறோம் சார் அதெல்லாம் எதை எதை பேசணும் அதை பேச முடியும் எல்லாவற்றையும் பேச முடியாது ஒவ்வொரு கட்சியும் எல்லா கட்சியும் முடிவெற்ற பிறகு தான் தொகுதி பங்கெடுக்கணும் இன்னும் சில கட்சியோடு நாங்கள் பேசிகிட்டு இருக்கிறோம் அந்த ஒரு ஒருங்கிணைத்த பிறகு நீங்கள் சொன்ன மாதிரி எந்தெந்த தொகுதி யாரா இருக்குன்ற எவ்வளோ சீட்டு முதல் பிரிக்க போகணும் அப்புறம் எந்தெந்த தொகு பிரிக்கப்படணும் நான் ஏற்கனவே சொல்லணும் இரநூத்தி பத்து தொகுதி எங்களுடைய கூட்டணி வெற்றி பெறும் அதில் எந்த மாற்று பெறுத்தும் கிடையாது அது எப்படி முதல்ல சொல்ல முடியும் முன்கூட்டியே சொல்ல இல்லை ஒரு சிலவற்றை சொல்ல முடியும் அப்புறம் அதுக்கு வேல்யூ இல்லாத போயிடும் தேர்தல் என்பது மக்கள் எல்லாம் அவரோடு எதிர்பார்த்துட்டு இருக்கிறாங்க தமிழகத்தில் திராவிட முன்னேற்ற கழகத்தை அகற்றப்பட வேண்டும் அது எல்லா மக்களிடத்திலையும் ஆழமாக பயந்து விட்டது மாற்றுனா அதிமுக தான் ஆட்சிக்கு வரும் ஏன்னா அதிமுக ஆட்சியில் ஒரு சிறப்பான ஆட்சி கொடுத்தோம் மாண்பு அம்மா இருக்கின்ற பொழுதும் கொடுத்தாங்க அம்மா மறைவுக்கு பிறகும் நாலு வருடம் ரெண்டு மாத காலம் ஒரு சிறப்பான ஆட்சி கொடுத்தோம் எவ்வளோ திட்டங்களை நிறைவேற்றி கொடுத்தோம் இந்த மாவட்டமே சாட்சி தமிழும் முழுவதும் ஒவ்வொரு மாவட்டத்திலும் ஒவ்வொரு சட்டமன்ற தொகுதியிலும் திமுக ஆட்சி இருக்கின்ற பொழுது மக்கள் கொடுத்த கோரிக்கை நாங்கள் நிறைவேற்றி தந்திருக்கிறோம் ஆனால் திமுக ஆட்சியில் அப்படி இல்லை தினந்தோறும் ஃபோட்டோ ஷூட் எடுப்பாங்க தினம் ஒரு பேர் வைப்பாங்க அந்த பேரோட அன்றைய தினம் அவருடைய நிகழ்ச்சி முடிஞ்சு போச்சு அவ்வளோ பேர் வச்சுருக்கிறாங்க அதே மாதிரி ஒரு திட்டத்தை அறிவிப்பாங்க ஒரு குழு போடுவாங்க அதுக்கு ஒரு தலைவர் போடுவாங்க அதோட விட்டுருவாங்க ஐம்பத்தி ரெண்டு குழு போட்டிருக்காங்க சார் ஐம்பத்தி ரெண்டு குழு என்னென்ன பணியை மேற்கொள்ளதுன்னு வெள்ளி எறி கேட்டால் வரைக்கும் கிடையாது இந்த ஆட்சியை பொறுத்த வரைக்கும் வெற்றி அறிவிப்பு விட்டு இன்றைக்கி கவர்ச்சிகரமாக திட்டத்தை அறிவித்து மக்களை ஏமாற்றி செயல்பட்டு கொண்டு அரசு இன்னைக்கு ஊழல் அரசாங்கம் இன்றைக்கு பல்வேறு துறைகள் ஊழல் பற்றி நடக்குது அந்த எந்தெந்த துறைகள் ஊழல் நடந்திருக்குது என்ற முறைகேடு நடந்திருக்குது என்ற அந்த பட்டியலிட்டு மேதகு ஆளுநருக்கு கொடுத்து ஆளுநர் நடவடிக்கை எடுக்க சொல்லியிருக்கணும் நாலு லட்சம் கோடி இது வரைக்கும் நடந்திருக்குது அது மட்டும் இல்லை இன்னொரு வேதனையான சமாச்சாரம் பார்த்திங்கன்னா எவ்வளோ முறைகேடு நடந்துருக்குன்னு பாருங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இருபத்தி ஏழாம் நிதியாண்டின் நெடுஞ்சாலைத்துறைக்கு ஒதுக்கப்பட வேண்டிய நிதியிலிருந்து விதிமுறையெல்லாம் எல்லாம் இந்த மாதமே ரெண்டாயிரம் கோடி சாலை பணிக்கு ஜனவரி மாதம் ஒப்பந்துட்டு அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இருபத்தி ஏழு நிதி சட்டமன்றத்தில் வச்சு அதுக்கு ஒப்புதல் வாங்கி அப்புறம்தான் ஒதுக்க முடியும் இந்த ஆண்டுக்கு இந்த நிதியாண்டில் எந்த யார் ஆட்சிக்கு வராங்களோ அவர்கள் தான் அந்த திட்டத்தை நிதி ஒதுக்க முடியுமா ஒழிய இந்த ஆட்சியில் அதை கூட கடைப்பிடிக்காமல் விதிகளை மீறி முறைகேடாக நடந்திருக்குது அந்த அளவுக்கு எந்த ஒரு அச்சமும் இல்லாமல் தகிரியமாக ஊழல் செய்கின்ற ஒரே அரசாங்கம் திமுக அரசாங்கம் அது மட்டும் இல்லை அதே போல் அறுநூற்றி ஐம்பது கோடிக்கு கிராம சாலைகள் இன்றைக்கு அதை நினைவில் பண்ணுன்னு சொல்லியிருக்கிறாங்க இதையெல்லாம் விதிமுறைகளுக்கு புறம்பா அறிவிக்கப்படுது ஏன்னா தேர்தல் தோல்வி வந்துட்டது அந்த தோல்வியின் காரணமாக இந்த அறிவிப்பெல்லாம் திமுக அரசு வெளியிட்டுருக்குது இதையெல்லாம் அண்ணா திமுக ஆட்சி தோறு இப்படி விதிமுறைகளுக்கு முறையாக விதிமுறைகளுக்கு முரணாக டெண்டர் விட்டதாக ஒப்பந்த விட்டதெல்லாம் ரத்து செய்யப்படும் தொடர்ந்து டிஜிபி வந்து நியமிக்கிறேன் நீங்களும் தொடர்ந்து நடந்துட்டு ஏற்கனவே போய் தான் இவர்கள் அந்த பட்டியலே அனுப்பிச்சாங்க யூபிஎஸ்சிக்கு பிறகு அது ஒரு கடப்பில் போட்டாங்க அதுக்கு உச்ச நீதிமன்றம் போய் தான் அப்புறம் அது பேர் மூன்று பேர் யூபிஎஸ்சியில் வந்து மத்தியில் மூன்று பேர் அந்த அனுப்பப்பட்ட அந்த டிஜிபி பட்டியலில் மூன்று பேர் தகுதியானவர்கள் என்று மாநில அரசுக்கு அனுப்பாங்க அந்த மூணு பேர்ல ஒருத்தரை நியமிக்கணும் வரைக்கும் நியமிக்கவே இல்லை ஒரு பொறுப்பு டிஜிபி நியமிச்சாங்க அவர் உடல்நல சரியில்லாமல் மருத்துவமனைக்கு போயிட்டார் அதுக்கு ஒரு பொறுப்பு டிஜிபி இப்படி பொறுப்பற்ற அரசாங்கம் தான் பொறுப்பு டிஜிபி நியமிக்கும் நாட்டில் இவ்வளோ பிரச்சனை நடந்திருக்குது இதில் மூன்று பேர் பட்டியலில் இவர்களுக்கு அனுப்பிய பட்டியலில் இருந்து தான் மூன்று பேர் தேர்ந்தெடுத்து மத்திய யூபிஎஸ்சி அனுப்பிச்சிருக்குது அதுலயே ஒருவரை தேர்ந்தெடுக்கிறதுக்கு இந்த அரசு தயங்குறது தான் தெரியல ஏன்னா அந்த மூன்று பேருமே இவர்களுக்கு போக மாட்டார் என்று கருதி தான் அந்த பட்டியலை அப்படியே கிடப்பில் போட்டுக்கிறார் ஏற்கனவே திராவிட முன்னேற்றக் கழக தேர்தல் அறிக்கையில் அறிவிப்பு கொடுத்தாங்க அந்த அறிவிப்படி தான் அவ போராட்டம் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு சட்டமன்ற பொது தேர்தலில் திராவிட முன்னேற்றக் கழகம் ஆட்சிக்கு வந்தால் நாங்கள் என்னென்ன இந்தந்த அமைப்பு என்னென்ன கோரிக்கை வச்சுதான் அந்த கோரிக்கையை நிறைவேற்ற தான் இவர்கள் கோரிக்கை வச்சாங்க அந்த கோரிக்கை அடிப்படையில் திமுக கட்சி அந்த அறிவிப்பு வெளியிடுது இப்போ அவை கேட்குறாங்க வரைக்கும் நாலே முக்கால் ஆண்டு காலம் ஆச்சு நீங்கள் தேர்தல் நேரத்தில் உங்களுடைய வாக்குறுதி நிறைவேற்றல அதுக்காக போராடுறாங்க ஆனால் அது போராட்டத்தை அவங்க கண்டுகொள்ளலை கைதி பண்ணி சிறையில் அடிச்சுட்டுறாங்க சரி கைது பண்ணி அங்கே அங்கோடைய மண்டபத்தில் கிரக மாதிரி வெளியிடறாங்க மறுபடியும் போராட்டம் தொடர்ந்து தான் இருக்குது ஆக அவர்கள் என்ன அங்கே அங்குடைய மண்டபத்தில் கிரக மாதிரி வெளியிட்டுறாங்க மறுபடியும் போராட்டம் தொடர்ந்து நடந்துகிட்டேதான் இருக்குது ஆக அவர்கள் என்ன நீங்கள் வாக்குறுதி கொடுத்தீங்க வாக்குறுதிப்படி நாங்கள் வாக்களித்தோம் நீங்கள் ஆட்சிக்கு வந்துட்டீங்க ஆட்சிக்கு வந்தபடி வாக்குறுதி நிறைவேற்ற வேண்டும் என்று தான் போராட்டம் பண்ணுறாங்க அண்ணா ஏற்கனவே நாங்கள் இந்த கூட்டத்தில் சொன்னோம் அத்தனை பேரும் விவசாயிகள் போராட்டம் அதேமாதிரி தூய்மைப் பணியாளர் போராட்டம் அரசு ஊழியர் போராட்டம் செவிலியர் போராட்டம் சத்துணமைப்பாளர் போராட்டம் இப்படி பகுதி நேர ஆசிரியர் போராட்டம் இப்படி பல அமைப்புகள் இன்றைக்கு போராட்டத்தில் இறங்கியிருக்கிறாங்க தயவு செய்து பத்திரிக்கை ஊடகம் உள்ளமோ நல்ல செய்தி போடுவோம் நீங்கள் போட்டீங்களா போ நாங்கள் ஜெயிச்சிருவோம் நீங்கள் ஒன்றுமே செய்யாத அரசாங்கத்தை தூக்கி இருக்கிறீங்க உண்மை செய்தி போட்டீங்களா போது நாங்கள் வெற்றி பெற்றுவோம் நாங்கள் ஒன்றும் எங்களுக்கு கூடுதலான செய்தி போடணும்னு சொல்லவே இல்லை உண்மை செய்தியை நாட்டில் நிலவுகின்ற பிரச்சனையை அதை உண்மையாக வெளியிட்டீங்களாவே அண்ணா நூற்றுக்கு சதவீதம் வெற்றி பெற்று ஆட்சி நாங்கள் ஒன்று எங்களுக்கு வந்து அவரது மாதிரி புதுசு போடணும்ல எங்களுக்கு அவசியம் இல்லை நாங்கள் திறமையோ ஆட்சி செஞ்சோம் மக்களிடத்தில் நல்ல இருக்குது இன்னைக்கு திமுக ஆட்சி வந்து பிறகு ஒரு ஊழல் நிறைந்த அரசாங்கமாக மக்களுடைய பார்வைக்கு போயிருக்கு எல்லா வகையிலும் இந்த அரசு தோல்விட்டு எந்த திட்டத்தையும் நிறைவேற்றலை உதாரணத்துக்கு சேலம் மாவட்டத்தில் எந்த திட்டத்தை கூட நிறைவேற்றணும் உங்களுக்கே தெரியும் அண்ணா திமுக ஆட்சி இருக்கும்போது எத்தனை திட்டத்தை நிறைவேற்றக்கூடாது கம்பேர் பண்ணுங்க அண்ணா திமுக ஆட்சியில் எப்படி இருந்தது திமுக ஆட்சியில் எப்படி இருந்தது அதுவும் மக்கள் கம்பேர் பண்ண ஆரம்பிச்சுட்டாங்க தேடு நெருங்க நெருங்க அதிமுக வெற்றி பிரகாசமாக இருந்துட்டு இருக்கு வந்துடுது இவரசல் வந்து தினந்தோறும் நீங்க தானே போட்டு இருக்கீங்க ஊடகத்திலையும் பத்திரிக்கலையும் நேற்றைய தினம் கூட திரு கனிமொழி அவர்கள் போறாங்க அங்கே போய் என்ன பண்றாங்க ராகுல் காந்தி சந்திக்கிறாங்க ராகுல் காந்தி சந்திச்ச பிறகு இதுக்காக சந்திக்கிறாங்க எங்களைத்தான் சொன்னாங்க எடப்பாடி பழனிசாமி டெல்லிக்கு அடிமினாங்க யார் அடுமை அங்க அடிமையில ராவண முன்னேற்றங்கள் தான் அடிமை இன்னைக்கு அங்க போய் கெஞ்சிக்கின்ற நிலவிக்கு வந்துடுது திமுக இங்கிருந்து அங்க போய் பேசுறாங்க அதில் அழைச்சிட்டாங்கல்ல இங்கிருந்து அங்க அழைச்சிட்டாங்கல்ல அங்கதானே போய் ராகுல் காந்தி சந்திச்சாங்க அங்கதானே திருமதி சோனியா அம்மாவை சந்திச்சாங்க அப்ப குழப்பம் வந்துடுது இல்ல திமுகவுல திமுகவுல காங்கிரஸ் இருக்குமா இல்லையா என்பது தடுமாறி கொண்டு இருக்கின்றது காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த நிர்வாகம் சரி திமுக கட்சியை சேர்ந்த நிர்வாகம் சரி தினந்தோறும் பத்திரிகையிலும் மாறி மாறி ஒருவருக்கொருவர் இன்றைக்கு தாக்கி கொண்டிருக்கிறார்கள் அந்த எல்லாம் பத்திரிகைகளும் ஊடத்திலே வந்திருக்குது இந்த பள்ள நிலைமைக்கு போயிட்டு திமுக இருக்கமா இல்லைங்கிறது அது வேறு விஷயம் அவ்வளோதான் தெரியும் ஆனால் எங்களை பற்றி விமர்சனம் செய்தார்களா அண்ணா திமுக ஆபீஸ் டெல்லி அம்சா அலுவலகத்துக்கு பக்கத்தில் இருக்கிறாங்க இப்போ திமுக அலுவலகம் தான் டெல்லிக்கு போயிட்டு அண்ணா திமுக அலுவலகம் இல்லை அது மட்டும் இல்லை திருமதி கனிமொழி அவர்கள் சொன்னாங்க எங்களுடைய தேர்தல் அறிக்கையை தயாரிக்கின்ற குழுவுக்கு நான் கதாநாயானாங்க எந்த படத்தில் நடித்தாங்களோ தெரியல கதாநாயகியா நாளில் ஒரு பாகம் கூட நிறைவேற்ற முடியல நான் தான் நிறைய சொன்னேன்னே இவர் நம்ம முன்னேற்ற கழக தேர்தல் அறிக்கை தயாரித்துக்குள்ள திருமதி கனிமொழி தயாரித்து கொடுத்தாங்க ஏன் நிறைவேற்றலை இதுவரைக்கும் நிறைவேற்றவே முடியல நேற்றைய தினம் கூட திரு ஸ்டாலின் அவர்கள் தஞ்சைக்கு போகும்போது ஒரு நிகழ்ச்சியில் போகும்போது விவசாயெல்லாம் போராட்டம் வேண்டி கைது பண்ணுற நிலைக்கு போயிட்டாங்க இன்னைக்கு போய் மக்களை சந்திக்க முடியல கொடுக்கப்பட்டவாக இதை நிறைவேற்ற முடியல அதிமுக திமுக என்ற நிலை மாதிரி இன்னைக்கு தமிழக வெற்றி கழக விஜய் ஒரு முக்கிய பங்கு இந்த தேர்தல வழிபாடு அதை எப்படி என்ன முக்கிய பங்கு வந்தா தானே தெரியும் சும்மா உங்க பத்திரிகை ஊடகத்தையும் அப்படி போட்டு போட்டு அந்த என்ன ரேட் ஏறுது டிபியா ரேட் ஆகிறதுக்கு அதை போட்டு போட்டு காட்டிட்டு இருக்கிறீங்க என்னங்க இருக்குது என்ன பண்ணாங்க சொல்லுங்க பார்க்கலாம் இந்த ஆட்சி இப்போ நான் இவ்வளவு சொன்னேன் இன்னைக்கு திமுக பொன்விழா கண்ட கட்சி முப்பத்தி ஒன்றரை காலம் தமிழகத்தில் ஆட்சி புரிஞ்ச கட்சி மத்திய அரசு மாநில அரசு என்னென்ன திட்டங்களை கொண்டு வந்து நிறைவேற்றி அதன் மூலமாக தமிழகம் எந்த அளவுக்கு உயர்ந்திருக்கு நாங்கள் பழிச்சுன்னு சொல்கிறோம் என்னன்னு சொல்ல சொல்லுங்க பார்க்கலாம் என்ன சொல்லலை கூட்டம் ரசிகர் கூட்டம் வரத்தான் செய்யும் ஒரு ஒரு அவர் வந்து சிறந்த நடிகர் எந்த மாற்று கருத்தும் கிடையாது ஆனால் சிறந்த அரசியல் வந்து நாங்கள் தான் மக்களுக்கு சேவை செய்தா நாங்கள் தான் நாங்கள் தான் இதுவரைக்கும் மக்களுக்கு குரல் கொடுத்துட்டு இருக்கிறோம் இந்த ஆட்சி கூட பேச முடியல அது வரைக்கும் திரைப்படத்தில் நடிச்சுட்டு தான் இருந்தார் இப்போ தான் வெளியில் வந்திருக்கிறாரு நான் வந்து இந்த பொதுநாளி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலில் வந்தேன் ஐம்பத்தி ஓரம் ஆண்டு காலம் ஆகிப்போச்சு ஐம்பத்தி ஓர ஆண்டு காலம் மக்களுடைய பிரச்சனையை நாங்கள் அணுகு நிதியாக தெரிஞ்சிருக்கிறோம் ஒரு சாதாரண பிரச்சனைக்கே சாதாரண பிரச்சனை இல்லை அது மிகப்பெரிய கடுமையான பிரச்சனை தான் அது தவறு நான் சொன்ன வார்த்தை என்றைக்கு நாற்பத்தி ஒரு உயிர்கள் இழந்து விட்டோம் என்ன நடந்திருக்க வேணும் யாருக்காக உயிரிழந்தார்கள் அவரை காணதால் அவருடைய கூட்டத்தை அவருடைய பேச்சை கேட்பதற்காக வந்த கூட்டம் என்ன பண்ணி இருக்கணும் நேரடியாக அங்கே போயிருக்கணும் நாங்களாம் ஓடலை நாங்கள் எந்த கட்சி எந்த கட்சின்னு பார்க்கல நிலை முடியாத உயிர் நாற்பத்தி ஒன்று போயிட்டு பாவம் பரிதாபம் இந்த குடும்பம் எந்த நிலையில் இருக்கணும் அவர்களுக்கு எங்களால் முடிஞ்சது இது போனோம் அந்த கூட உங்களால் சொல்ல முடியலையே கட்சி கட்சிகளத்தில் என்ன செய்ய போறீங்க இதே அம்மா இருந்தது அம்மா இருக்கும்போது சுனாமி வந்தது அதிகாரிகளாக எச்சரித்தாங்க அதையும் மீறி கடலுக்கு போய் பார்த்தாங்க போய் பார்த்தாங்களே இல்லையா உடனே ஓடோடி பார்த்தாங்களே இல்லையா புயல் வந்தது என்னுடைய அமைச்சர்கள்லாம் மூணு மாதம் அங்கேயே தங்கி சுனா கஜா புயலில் மூன்று மாத காலம் அந்த இடத்துல தங்கி நிவாரணப் பணிகளை மேற்கொண்டு அந்த அந்த புயல் அடிச்சோடு இல்லாமல் நாங்கள் பார்த்துக்கிட்டோம் இதெல்லாம் எங்களுடைய க உழைப்பு ஒரு அரசாங்கம் எப்படி இருக்கணும் இருக்கு முன்மாதிரியாக அரசாங்கம் அண்ணாதிமுக அரசாங்கம் எதையுமே செய்யாமல் திரைப்படத்தில் இருக்க வரைக்கும் சம்பாரிச்சிங்க இப்ப விட்டு வந்தீங்க நான் பல பல்லாயிருக்க கோடி விட்டுட்டு வந்தேங்கறீங்க யாருக்கா விட்டுட்டு வந்தீங்க சார் அதெல்லாம் நான் சொல்லலை நீங்க கேட்ட கேள்விக்கு நான் பதில் அவ்வளோங்க தாங்குவாரா போவாரா அதாவது அனுபவம் வேணும் இது சாதாரண விஷயம் இல்லை இன்னைக்கு என்னாச்சு திட்டமிடாம போன காரணத்துல தான் நாற்பத்தி ஒரு பழி கொடுத்துட்டோம் சாதாரண விஷயம் இல்லைங்க நாற்பத்தி ஒரு குடும்பம் இன்னைக்கு அனாதை ஆகிட்டுதல்ல ஆமா இன்னைக்கு சாரு அதாவது விலையும் பெயர் முறையிலேயே தெரியுமாங்க நாம் மக்களை இன்றைக்கி ஒரு ரசிகர் பட்டாலும் ஏறலாமல் இருப்பதற்காக எதை வேணாலும் பேசிட முடியாது இது எட்டு கோடி மக்களுடைய வாழ்வாதார பிரச்சனை ஒரு அரசாங்கம் வந்தால் எப்படி செயல்பட என்பதை பார்க்கணும் கொரோனா காலம் இருந்ததுங்க கொரோனா காலம் இருந்தால் இவ்வளோ வீட்டு விட்டு வெளியே வருவாரா நான் முப்பத்தி ரெண்டு மாவட்டத்துக்கு நேரடியாக போனேன் என்னை கூட மருத்துவர்கள் சொன்னாங்க நான் அடிக்கடி சொன்னேன் ஆனால் நான் பதினஞ்சு மாவட்டத்துக்கு போயிட்டு பதினாறாம் மாவட்டம் திருச்சிக்கு போகும்போது தமாக தலைவர் ஒருத்தர் அவர் வந்து பிரமாண்டமாக விவசாயி என்று இருந்தார் ஒரு வாரம் கழிச்சு அவர் கொடுத்துருந்தார் அந்த செய்தியெல்லாம் அவர்கிட்ட கேட்கணும்னு சொன்னேன் இறந்துட்டார் அருமையான உடல் ஐம்பத்தஞ்சு ஐம்பத்தேழு வயசு தான் இருக்கும் அப்படிப்பட்ட சூழ்நிலை கூட முப்பத்தி ரெண்டு மாவட்டத்தில் நேரடியாக போனோம் மக்களை போய் சந்தித்தோம் அந்த காலகட்டத்தில் ஒரு இக்கட்டான காலகட்டம் மக்களை காக்க வேணும் மக்களுடைய பிரச்சனை தீர்க்க வேணும் அதெல்லாம் நேரடியாக சேர்ந்து நீங்கள் எல்லா ஊடகம் பார்த்தீங்க எல்லா இடத்துலையும் நான் போனோம் அப்படி ஒரு சூழல் வருகின்ற போது இவரெல்லாம் எப்படி இது சமாளிக்க முடியும் எங்களுக்கும் திமுக ஆயிரத்தி எட்டு பேசலாம் அது வேற அவருடைய இது சுதந்திர நாடு யார் வேணாலும் கட்சி அர்பிக்கலாம் யார் வேணாலும் ஒருத்தர் ஒருத்தர் வருவதற்காக பேசலாம் அதையெல்லாம் பொருட்படுத்த வேணுமா உங்களுக்கு பத்திரிக்கை அளவு ஊடகம்னு தெரியும் ஏதாவது பேசி கீசி வெறுப்பாக செய்தி படையிடணும் அதுக்காக எங்கிட்ட வந்து கேட்க முடியாத கேள்வியாக கேட்குறேன் எந்த கேள்வி கேட்டாலும் நான் பதில் சொல்ல தயார் அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது எதற்காக சொல்ல யாரையும் நான் குறைச்சி மதிப்பிடல இது அரசாங்கங்க அரசாங்கத்தில் அனுபவம் தேவை அனுபவம்லாம் செய்யவே முடியாது பெரும் கஷ்டங்க இன்றைக்கி அதிமுக ஆட்சியில் பொன்மணச்சம்பளம் புரட்சித்தில் எம்ஜிஆர் இருந்தார் அம்மா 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 மாரி நாங்கள் இருந்தோம்

அலட்சியமா இருக்கும் அது அலட்சியப்படுத்தக்கூடாது மக்களுக்காக தான் நம்ம அரசாங்கம் நடத்தணும் மக்களுக்காக தான் அமைச்சராக இருக்கணும் அது மூலம் உணர வேண்டும் அவர்கிட்ட அலட்சி என்னென்ன பிரச்சனையை எடுத்து சொல்ல வேண்டும் புரிய வைக்க வேண்டும் இதையெல்லாம் அவர்கள் செய்ய வேண்டும் சர்வாதிகாரம் மாதிரி நடந்தால் வர்ற தேர்தலில் அதற்கு தகுந்த பதிலடியை மக்கள் கொடுப்பார் அனைத்து ஊடகங்களுக்கு பார்த்துக்கிட்டு நன்றி